வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு ஐந்தாம் வகுப்பு சங்கத்தமிழ் இலக்கண பகுதியில் வந்து நிறுத்தற் குறியீடுகள் பற்றி படிக்க போகிறோம். ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி குறியீடுகள் நம்ம பயன்படுத்துவோம். அது எதெல்லாம் குறியீடுகள் என்று தெரிந்து கொள்ளலாம். இது வந்து காற்புள்ளி, இது மேற்கோள் குறி, இது வந்து ஆச்சரியக்குறி, இது வந்து ஒற்றை மேற்கோள் குறி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி. இனி வந்து இந்த குறியீடுகளை வைத்து ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க, அதை எழுதலாம். பொருத்தமான நிறுத்தற்குறி இடுக. சரியான சொற்களை எடுத்து எழுதுக. இது வந்து ஒரு வாக்கியமாக இருக்கனால இதில் வந்து முற்றுப்புள்ளி வைத்து முடிக்கணும். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இது வந்து வினா அமைப்பில் இருக்கிறதுனால இதில் வந்து வினாக்குறி வைத்து இதை வந்து முடிக்கணும். தூக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை தூங்க செய்யாமல் வைப்பதே கனவு என்றார் அப்துல் கலாம். இது வந்து ஒருவருக்குரிய கருத்து ஆனதுனால இதில் வந்து மேற்கோள் குறி வந்து பயன்படுத்தணும். தூக்கத்தில் வந்து மேற்கோள் குறி வரும், கனவுல வந்து காற்புள்ளி வரும், கனவுல வந்து மேற்கோள் குறி முடிக்கணும் என்றார் அப்துல் கலாம். அதில் வந்து முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாக்கியத்தை முடிக்கணும். ஆகா என்ன அழகான பனிமலை. இது வந்து ஆச்சரியமாக கேட்பதனால இதில் வந்து ஆச்சரியக்குறி பயன்படுத்தணும். ஆகா ஆச்சரியக்குறி, பனிமலை ஆச்சரியக்குறி. காந்தியடிகள், நேரு, வாஞ்சிநாதன், லாலா லஜ்பதி ராய், கப்பலோட்டிய தமிழன், பாரதியார் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாய் திகழ்ந்தவர் திப்பு சுல்தான். இது வந்து பெயர்கள் வந்து ரெண்டு மூணு வந்திருக்கிறதுனால நம்ம இதில் வந்து காற்புள்ளி பயன்படுத்தணும். காந்தியடிகள் காற்புள்ளி, நேரு காற்புள்ளி, வாஞ்சிநாதன் காற்புள்ளி, லாலா லஜ்பதி ராய் காற்புள்ளி, கப்பலோட்டிய தமிழன் காற்புள்ளி, பாரதியார் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாய் திகழ்ந்தவர் திப்பு சுல்தான் முற்றுப்புள்ளி. தலைவர்களை உருவாக்குபவர் கர்ம வீரர், படிக்காத மேதை என்ற புகழுக்கு உரியவர் காமராசர். இதில் வந்து தலைவர்களை உருவாக்குபவர் காற்புள்ளி, கர்ம வீரர் காற்புள்ளி, படிக்காத மேதை என்ற புகழுக்குரியவர் காமராசர். இதில் வந்து முற்றுப்புள்ளி வைத்து முடிக்கணும். தீண்டாமை ஒரு பாவ செயல் என்றார் அண்ணல் காந்தி. இதில் வந்து தீண்டாமையில் வந்து மேற்கோள் குறி, பாவ செயலில் வந்து மேற்கோள் குறி போட்டு முடிக்கணும். என்றார் அண்ணல் காந்தி. இதில் வந்து முற்றுப்புள்ளி வைத்து வாக்கியத்தை முடிக்கணும். ஒழுக்கமுடைமை குடிமை என்பது வள்ளுவர் வகுத்த வரையறையாகும். இதில் ஒழுக்கமுடைமையில் வந்து காற்புள்ளி வரும், வரையறையாகும். இதில் வந்து முற்றுப்புள்ளி வைத்து முடிக்கணும். கண்ணகி நிலை கண்டு ஐயோ ஐயோ என்று அலறினர் மதுரை மக்கள். இதில் வந்து ஐயோ ஐயோ அதில் வந்து ஆச்சரியக்குறி வரும், மக்கள் வந்து முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாக்கியத்தை வந்து முடிக்கணும். அடுத்தது இணை சொற்கள். நம் தமிழில் சில சொற்கள் அன்று முதல் இன்று வரை இணைந்தே சொல்லப்பட்டு வருகின்றன. அவை இணை சொற்கள் எனப்படும். இச்சொற்கள் கருத்தாளத்தை சுட்டி நிற்கும். தமிழில் வந்து சில சொற்கள் அன்று முதல் இன்று வரை இணைந்தே சொல்லப்பட்டு வருது. அவற்றை நம்ம இணை சொற்கள்னு சொல்கிறோம். இது வந்து கருத்தாளத்தை வந்து சுட்டி நிற்கும். இச்சொற்கள் வந்து மூவகைப்படும். நேரிணை, எதிரிணை, சிறு இணை. நேரிணை ஒரே பொருள் தரக்கூடியனவாய் இரு சொற்களாய் வந்து கருத்தை வலுப்படுத்துவன நேரிணை சொற்களாகும். ஒரே பொருள் தரக்கூடியது இரு சொற்களாய் இருக்கும், கருத்தை வந்து வலுப்படுத்தக்கூடியது நேரிணை சொற்களாகும். நேரிணை சொற்களால் நிரப்புக. இங்கே வந்து விடைகள் கொடுத்துருக்காங்க. சரியான விடை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து நிரப்பணும். குழந்தையை பெற்றோர் டேஷ் வளர்த்தனர், சீராட்டி பாராட்டி.
நேரு டேஷ் பெற்று வாழ்ந்தார். பேரும் புகழும். மாலையில் மலர்கள் டேஷ் இருந்தன. வாடி வதங்கி. இன்று பலர் டேஷ் இன்றி பொழுதை கழிக்கின்றனர். வேலை வெட்டி. செய்திகளை டேஷ் அறிந்து கொள்ள வேண்டும். கண்டும் கேட்டும். வீட்டில் நிறைய டேஷ் சாமான்கள் உள்ளன. தட்டு முட்டு. மாணவர்கள் டேஷ் இன்றி பள்ளிக்கு சென்று வர வேண்டும். வம்பு தும்பு. வடதிசையில் இமயமலை டேஷ் நிற்கின்றது. ஓங்கி உயர்ந்து. மாணவர் டேஷ் தேர்விற்கு படித்தல் வேண்டும். கண்ணும் கருத்துமாக. மழைக்காலத்தில் டேஷ் பெருகும். நோய் நொடிகள். அடுத்தது எதிரிணை. எதிர் சொற்களாய் வருவன எதிரிணை ஆகும். இது வந்து எதிர் சொற்களாய் வருவதனால இதை வந்து எதிரிணை என்று சொல்கிறோம். எதிர் சொற்களால் நிரப்புக. இதில் வந்து விடைகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியான விடை, அதை தேர்ந்தெடுத்து நிரப்பணும். வாழ்க்கையில் டேஷ் கலந்தே இருக்கும். இன்பம் துன்பம். நேற்று டேஷ் இரண்டு மணி நேரம் மழை பெய்தது. ஏறத்தாழ. டேஷ் முடிவெடுத்த பின் தயங்காதே. நல்லதோ கெட்டதோ. சாலைகள் டேஷ் இருந்தால் விபத்துக்கள் நிகழும். மேடு பள்ளம். டேஷ் கண்டு சிறந்துள்ளது இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை. போட்டி டேஷ் இன்றி முடிவடைந்தது. வெற்றி தோல்வி. மாடுகள் டேஷ் சிதறி ஓடின. அங்கும் இங்கும். சந்தையில் விலை நிலவரம் டேஷ் கொண்டதாகவே இருக்கிறது. ஏற்ற இறக்கம். தேர்ச்சி விகிதத்தில் டேஷ் பெண்களே முன்னணியில் உள்ளனர். அன்றும் இன்றும். தேர்வு நேரத்தில் டேஷ் பாராது படித்தல் வேண்டும். இரவும் பகலும். அடுத்தது செறியிணை. வண்ணத்தின் செறிவை காட்டும் விதத்தில் அமையும் சொற்கள் செறியிணை எனப்படும். வண்ணத்தின் செறிவை காட்டக்கூடிய விதத்தில் இது அமையனால இதை வந்து செறியிணை என்று சொல்கிறோம். இதில் வந்து விடைகள் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிரப்பணும். செறியிணை சொற்களால் நிரப்புக. வேட்டி டேஷ் என்று உள்ளது. வெள்ளை வெளேர். கீழ்வானம் டேஷ் என காட்சியளிக்கிறது. செக்க செவேல். புல்வெளி டேஷ் என்று அழகாக காட்சியளிக்கிறது. பச்சை பசேல். டேஷ் என்ற இருளில் நடக்க தயக்கமாக உள்ளது. கன்னங்கரேல். அடுத்தது தொகை சொற்கள். தொகை சொற்களை விரித்து எழுதுக. இருதிணை, உயர்திணை, அஃறிணை. முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முப்பால் அறம் பொருள் இன்பம். நாற்திசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐவகை நிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு உவர்ப்பு துவர்ப்பு கார்ப்பு. நவமணிகள் வைரம் முத்து பவளம் ரத்தினம் வைடூரியம் மரகதம் நீலம் கோமேதகம் புட்பராகம். நாற்படை தேர்ப்படை யானைப்படை குதிரைப்படை காலாட்படை. ஆரோக்கிய உணவுகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து விடைகள் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதணும். சத்துமிக்க உணவு பழங்கள் மிட்டாய். விடை பழங்கள். காலையில் இதை அருந்தலாம். பால் குளிர்பானங்கள். விடை பால். காலை சிற்றுண்டி சாப்பிடுவது நல்லது கெட்டது? விடை நல்லது. பசி எடுத்த பின் உண்பது கெட்டது நல்லது? விடை நல்லது. மாலை வேளைகளில் சாப்பிட இது நல்லது. பிட்சா சுண்டல்.
விடை சுண்டல். கம்பு சோளம் உண்பது நல்லது கெட்டது? விடை நல்லது. சனிக்கிழமைகளில் எண்ணெய் குளியல் சரி தவறு? விடை சரி. இனிப்பு வகையில் உடலுக்கு சிறந்தது பனைவெல்லம் சர்க்கரை? விடை பனைவெல்லம். உடல் இளைத்தவர்கள் சாப்பிட வேண்டியது எள் கொள்ளு? விடை எள். இயற்கையான சாறுகள் எலுமிச்சை சாறு தேநீர்? விடை எலுமிச்சை சாறு. நன்றி.